ஒன்றுமே நியூஸ் இல்லைன்னு வைங்கள, குருமூர்த்தி ஐயாவுக்கு அவர் தலைவர் தான் நியூஸு. அவர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு தெரியவே தெரியாதுன்னு வச்சுங்க. இவராக கிளம்பி போவார். கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி எவன்கிட்டயாச்சும் காதில் போட்டு போவாப்புல, சொல்லு, அதாவது நான் சொன்னேன்னு சொல்லாத, ஆனால் எனக்கு தெரியாத மாதிரியே ரகசியமாக சொல்கிற மாதிரி சொல்லு, ஒரு நியூஸை கிளப்பி விடுறது. இது அதை இவங்க இவ்வளோ பிளான் பண்ணுறாங்கல்ல, அது அங்கனக்குள்ளே கை இந்த இது டீ குடிச்சிட்டு இருப்பார் இங்கே உட்காந்துக்கிட்டு. அவர் வீட்டில் ரிலாக்ஸாக இவங்க இம்சையெல்லாம் வேணாம்னு சொல்லி தான் வீட்டில் தனியாக ஒதுங்கி உட்காந்துட்டாப்புல. ஆனால் அங்கே போயிட்டு இவரை போயிட்டு எதுவும் இல்லை அப்படின்னா இவரை நோண்டுறத தவிர அவங்களுக்கு வேறு வழியும் கிடையாது. ஏன்னா இவங்க வேற எங்கேயாச்சும் போனால் எவனுமே வரமாட்டான். அங்கே போனாதான். அங்கே போனதுக்கப்புறம் திடீர்னு வந்துருப்பாரா, வெளியில் போடான்னு சொல்லவும் முடியாது. அவர் ஏன்டா வந்த, உங்கள் சகவாசம்லாம் வேணாம் தானே, உங்கள் பக்கம் கூட இல்லாமல் இருக்கேன், எதுக்குடா இங்கே வந்த கேட்க முடியும். சரி வாங்க உட்காருங்க, டீயை குடிங்க, ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம். அந்த டீயவும் டீ சூடாக இருக்குல்ல கொஞ்சம் ஆத்தணும்ல கொஞ்சான்னு சொல்லிட்டு அரை மணி நேரமாக குடிப்பாங்க. குடிச்சுட்டு வெளில வந்ததுக்கப்புறம் நாங்கள் சும்மா தான் பேசணும், இவங்களுக்கு தெரியும் வெளியில் கூட்டம் இருக்குன்னு. வந்தோடனே உங்களுக்கெல்லாம் யார் நியூஸ் சொன்னது சொல்ல முடியுமா, உன் ஆள் தான் சொன்னா வர சொல்லி அப்படின்ட்டு.